ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் டிஎன்பிஎஸ்சி group four V A O exam ஓரியன்டாக object type question with answers தான் பார்த்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம இலக்கண பகுதியில் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கிற சேர்த்து எழுதுக தான் பார்க்க போகிறோம். கேள்வி ஒன்று, பயன் கூட்டல் இல்லை என்பது எவ்வாறு புணரும்? பயன் கூட்ட இல்லை அப்படிங்கிறது எப்படி வரும்? பயனில்லை அப்படின்னு வரும். அப்போது ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் டி பயனில்லை. கேள்வி ரெண்டு, வாடை கூட்டல் காற்று என்பது எப்படி புணரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது வாடை காற்று நடுவில் இக்கு வரணும். இக்கு எங்கே இருக்குது? ஆப்ஷன் ஏல இருக்குது, வாடை காற்று. கேள்வி மூன்று, ஈ கூட்டல் குதிரை என்பது எவ்வாறு புணரும்? ஈ கூட்டல் குதிரை எப்படி நம்ம சொல்வோம்? இக்குதிரை அப்படி சொல்வோம்ல. அப்போது இக்குதிரை எங்கே இருக்குது? மூணுல பி. கேள்வி நான்கு, நெல் கூட்டல் கதிர் என்பது எவ்வாறு புணரும்? நெல் கூட்டல் கதிர் அப்படின்னா என்ன? நெல் கதிர் அப்படி சொல்ல மாட்டோம்ல. அப்போ எப்படி சொல்வோம்? நெற்கதிர், நடுவில் இரு வரும். நாலுக்கான பதில் ஆப்ஷன் ஏ நெற்கதிர். கேள்வி ஐந்து, தலை கூட்டல் ஆட்டி என்பது எவ்வாறு புணரும்? தலை கூட்டல் ஆட்டி அப்படிங்கிறது எப்படி வரும்? தலையாட்டி அப்படி வரும். அப்போது தலையாட்டி எங்கே இருக்குது? ஆப்ஷன் பி தலையாட்டி. அந்த இடத்துல ஈ வராது, அதனால் தலை கூட்டல் ஆட்டி தலையாட்டி. ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் பி. கேள்வி ஆறு, பொன் கூட்டல் காசு என்பது எவ்வாறு புணரும்? பொன் கூட்டல் காசு அப்படிங்கிறது எப்படி வரும்? பொற்காசு, இன்னு வந்து இர்ரா மாறும். ஆறுக்கான பதில் ஆப்ஷன் பி பொற்காசு. கேள்வி ஏழு, மாநகரம், மா கூட்டல் நகரம் அப்படின்னு இருக்கு இல்லையா? இது வந்து எப்படி சேர்ப்போம்? மாநகரத்துக்கு மா நகரம் அப்படின்னும் பொழுது ஏழுக்கான பதில் ஆப்ஷன் டி தான் கரெக்டு. மா கூட்டல் நகரம் மாநகரம். கேள்வி எட்டு, கல் கூட்டல் கண்டு என்பது எந்த மாதிரி புணரும் அப்படின்னா சேர்த்து சேர்த்து எழுதும் பொழுது கல் கூட்டல் கண்டு கற்கண்டு அப்படி வரும். அப்போ எட்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ கற்கண்டு. கேள்வி ஒன்பது, ஆ கூட்டல் மலர் இது வந்து எப்படி புணரும் அப்படின்னும் பொழுது ஆ கூட்டல் மலர் அம்மலர் அப்படின்னு வரும். ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் பி அம்மலர்.
கேள்வி பத்து, பொறுத்து கூட்டல் அருள என்பது எவ்வாறு புணரும் அப்படின்னா பொறுத்தருள அப்படின்னு வரும். பத்துக்கான பதில் ஆப்ஷன் ஏ பொறுத்தருள. கேள்வி பதினொன்று, கருமை கூட்டல் குயில் என்பது எவ்வாறு புணரும் அப்படின்னா கருமை கூட்டல் குயில் அப்படின்றது கருங்குயில் அப்படி வரும். பதினொன்றுக்கான பதில் ஆப்ஷன் சி கருங்குயில். கேள்வி பன்னிரெண்டு, வண்ணம் கூட்டல் மயில் என்பது எவ்வாறு புணரும்? வண்ணம் கூட்டல் மயில் அப்படிங்கிறது வண்ணமயில் அப்படின்னு புணரும். பன்னிரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ வண்ணமயில். கேள்வி பதிமூன்று, ஓட்டம் கூட்டல் போட்டி என்பது எவ்வாறு புணரும்? ஓட்டம் கூட்டல் போட்டி அப்படிங்கிறது ஓட்ட போட்டி இல்லையா? அப்போது பதிமூணுக்கான பதில் ஆப்ஷன் பி ஓட்ட போட்டி. கேள்வி பதினான்கு, அன் நன்று கூட்டல் அன்று என்பது எவ்வாறு புணரும் அப்படின்னா நன்னன்று அப்படின்னு வரும். அப்போது நன்றன்று எங்கே இருக்குது? பதினாலுக்கான பதில் ஆப்ஷன் டி நன்றன்று. கேள்வி பதினைந்து, பயன் கூட்டல் உடைய என்பது எவ்வாறு புணரும்? பயன் கூட்டல் உடைய அப்படிங்கிறது பயனுடைய அப்படின்னு வரும். பதினைந்துக்கான பதில் ஆப்ஷன் பி பயனுடைய. கேள்வி பதினாறு, நலம் கூட்டல் அரிய என்பது எவ்வாறு புணரும்? நலம் கூட்டல் அரிய அப்படிங்கிறது நலமறிய அப்படின்னு வரும். பதினாறுக்கான பதில் ஆப்ஷன் பி நலமறிய. கேள்வி பதினேழு, தன்னை கூட்டல் தான் என்பது எவ்வாறு புணரும்? தன்னை கூட்டல் தான் அப்படின்னா தன்னைத்தான் அப்படின்னு வரும்ல. தன்னைத்தான் எங்கே இருக்குது? பதினேழுக்கான பதில் ஆப்ஷன் ஏ தன்னைத்தான். கேள்வி பதினெட்டு, நன்மை கூட்டல் ஒழுக்கம் என்பது எவ்வாறு புணரும்? நன்மை கூட்டல் ஒழுக்கம் அப்படிங்கிறது நல்லொழுக்கம். பதினெட்டுக்கான பதில் ஆப்ஷன் சி நல்லொழுக்கம். கேள்வி பத்தொன்பது, உணவு கூட்டல் அளித்தார் என்பது எவ்வாறு புணர் புணரும்? உணவு கூட்டல் அளித்தார் அப்படின்றது சேர்த்து எழுதும் பொழுது உணவளித்தார் அப்படின்னு வரும். பத்தொம்போதுக்கான பதில் ஆப்ஷன் ஏ உணவளித்தார். கேள்வி இருபது, பூக்கூட்டல் தோட்டம் என்பது எப்படி புணரும் அப்படின்னா பூக்கூட்டல் தோட்டம் அப்படிங்கிறது பூந்தோட்டம் அப்படின்னு வரும். இருபதுக்கான பதில் ஆப்ஷன் சி பூந்தோட்டம். கேள்வி இருபத்தி ஒன்று, எண்ணி கூட்டல் துணிக என்பது எவ்வாறு புணரும்? எண்ணி கூட்டல் துணிக அப்படிங்கிறது எண்ணி துணிக அப்படின்னு வரும். இருபத்தி ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் ஏ எண்ணி துணிக. கேள்வி இருபத்தி ரெண்டு, உரு கூட்டல் ஆகி என்பது எவ்வாறு புணரும்? உரு கூட்டல் ஆகி அப்படிங்கிறது எப்படி வரும்னா உருவாகி அப்படின்னு வரும். இருபத்தி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் சி உருவாகி.
கேள்வி இருபத்தி மூன்று, முகம் கூட்டல் மலர் அப்படின்றது எம் எந்த மாதிரி சேர்த்து எழுதும்போது வரும் அப்படின்னா முகமலர் அப்படின்னு வரும். இருபத்தி மூணுக்கான பதில் ஆப்ஷன் சி முகமலர். கேள்வி இருபத்தி நான்கு, நீர்க்கூட்டல் ஓடை என்பது எவ்வாறு புணரும் அப்படின்னா நீரோடை. நீர்க்கூட்டல் ஓடை சேர்த்து எழுதும் பொழுது நீரோடை அப்படின்னு வரும். இருபத்தி நாலுக்கான பதில் ஆப்ஷன் பி நீரோடை. கேள்வி இருபத்தி ஐந்து, கை கூட்டல் ஆள்வதில் என்பது எவ்வாறு புணரும்? கை கூட்டல் ஆள் ஆள்வதில் அப்படின்னா கையாள்வதில் அப்படி வரும். கையாள்வதில் எங்கே இருக்குது? ஏல இருக்குது. இருபத்தி ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் ஏ கையாள்வதில். கேள்வி இருபத்தி ஆறு, ஏ கூட்டல் நாட்டவர்க்கும் என்பது எந்த மாதிரி புணரும்? ஏ கூட்டல் நாட்டவர்க்கும் அப்படின்னா என்னது? என் நாட்டவர்க்கும். என் நாட்டவர்க்கும் எங்கே இருக்குது? இருபத்தி ஆறுக்கான பதில் ஆப்ஷன் பி என் நாட்டவர்க்கும். கேள்வி இருபத்தி ஏழு, மற்று கூட்டல் அதன் அப்படிங்கிறது எவ்வாறு புணரும் அப்படின்னா மற்றதன் அப்படின்னு வரும். இருபத்தி ஏழுக்கான பதில் ஆப்ஷன் ஏ மற்றதன். கேள்வி இருபத்தி எட்டு, நல் கூட்டல் வழி அப்படிங்கிறது எவ்வாறு புணரும் அப்படின்னா நல்வழி அப்படின்னு வரும். நல் கூட்டல் வழி அப்படிங்கிறது நல்வழி. இருபத்தி எட்டுக்கான பதில் ஆப்ஷன் சி நல்வழி. கேள்வி இருபத்தி ஒன்பது, கடல் கூட்டல் கரை அப்படிங்கிறது எவ்வாறு புணரும் அப்படின்னா கடற்கரை அப்படின்னு வரும். அப்போது இருபத்தி ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் ஏ கடற்கரை. கேள்வி முப்பது, பத்து கூட்டல் பாட்டு என்பது எந்த மாதிரி வரும் அப்படின்னா பத்து பாட்டு அப்படின்னு வரும். முப்பதுக்கான பதில் ஆப்ஷன் சி பத்து பாட்டு. கேள்வி முப்பத்தி ஒன்று, பெருமை கூட்டல் தேர் என்பது எவ்வாறு புணரும் அப்படின்னா பெருமை கூட்டல் தேர் அப்படிங்கிறது எப்படி வரும்? முப்பத்தி ஒன்றுக்கான பதில் பெருந்தேர், ஏ தான் கரெக்டு. கேள்வி முப்பத்தி ரெண்டு, வைத்து கூட்டல் இருக்கும் என்பது எவ்வாறு புணரும் சேர்த்து எழுதும் பொழுது அப்படின்னா வைத்திருக்கும் அப்படின்னு வரும். முப்பத்தி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ வைத்திருக்கும். கேள்வி முப்பத்தி மூன்று, வாய்ப்பு கூட்டல் அளித்தனர் என்பது எவ்வாறு புணரும்? வாய்ப்பளித்தனர் அப்படின்னு வரும். முப்பத்தி மூணுக்கான பதில் ஆப்ஷன் சி வாய்ப்பளித்தனர். இதோட இன்னைக்கான இலக்கண பகுதியில் ஆப்ஜெக்ட் டைப் கொஸ்டின் வித் ஆன்சர்ஸில் நம்ம பார்த்தது சேர்த்து எழுதுக பார்த்துருக்கோம்.